வாங்க கடல் புறா, நலமா? எப்படி இருக்கிறீங்க? என்ன ரொம்ப நாளாக லைவ்ல ஆளை காணோம். நலமா? சாப்பிட்டாச்சா? How are you? What are you talking? நான் பேசுறது கேட்குதா உங்களுக்கு? நலமா? சாப்பிட்டாச்சா? You forget all about you. நீங்கள் தமிழில் எழுதுறது எல்லாமே எனக்கு இங்கே இங்கிலீஷில் வருதுங்க. கொஞ்சம் இங்கிலீஷ் படிக்கிறது கொஞ்சம் படிச்சிருவேன், மீனிங் பட் தெரியாது, கஷ்டம். சாப்பிட்டாச்சா கடல் புறா?
You want try my. அது தெரியலிங்க, அது எப்படி மாற்றினாலும் மாற மாட்டேங்குது. அந்த தமிழுங்கிற ஆப்ஷனே வர மாட்டேங்குது. அந்த தமிழுங்கிற ஒரு ஆப்ஷனே வரமாட்டேங்குது. நீங்கள் இப்போ தமிழில் போகிறது எல்லாமே எனக்கு அது இங்கிலீஷில் வந்து மாறுது. இல்லைன்னா வந்து இங்கிலீஷ்லேயே வந்து தமிழில் டைப் பண்ணுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி டைப் பண்ணுனா கரெக்டாக வருது. தமிழ் வருதா இந்த மாதிரி? ஆமாம், தமிழ் வரமாட்டேங்குது. நீங்கள் தமிழில் இங்கிலீஷ் டைப் பண்ணுறது எனக்கு அது வந்து இங்கிலீஷாக அங்கே மாறி வருது. நம்ம இங்கிலீஷில் படிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வருது. இப்போ நீங்கள் போட்டிருக்கீங்களா கடைசியாக தமிழ் வருதான்னு போட்டிருக்கீங்களா? இந்த மாதிரி படிச்சிங்க, இந்த மாதிரி போட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் புரியும். ஏன்னா எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா படிக்க வராது. படிப்பேன், படித்தாலும் அதுக்கு மீனிங் அவ்வளோவா தெரியாது. அப்புறம் மற்றவங்க லைவெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? எல்லா லைவுக்கும் போகிறீங்களா? ஆன்சர் சொல்லுங்கள் பார்ப்போம்.
தமிழ் வார்த்தைகள் வரலை. நீங்கள் போடுற மெசேஜ் எனக்கு இங்கிலீஷில் தான் வருது. அது நான் தான் செட்டிங்கில் ஏதாவது மாற்றணும், அது எப்படின்னு எனக்கு தெரியல. இப்போ தமிழ் வருதான்னு கேட்குறீங்க. இது எழுதுறதே எங்களுக்கு இப்போ நீங்கள் எழுதுறதே அது புரியுது. ஆனால் தமிழில் எழுதுனீங்கன்னா அது வந்து இங்கிலீஷாக வந்து மாறி வருது. அதுதான் கொஞ்சம் படிக்கிறது கஷ்டமாக இருக்குது. சாப்பிட்டேன். விளக்குத்திரி சொல்லுங்கள். இந்த எழுத்தில் உள்ள வார்த்தைகள் வந்து கண்டுபிடிங்க பார்ப்போம். கடல்புறா வாங்க. இந்த லைவில் வந்தால் ரொம்ப நேரம் இருக்க மாட்டேங்கிறீங்க, போயிடுறீங்க. அது மாதிரி கேள்வி நேரம் இந்த மாதிரி வச்சாலாவது ஆன்சர் பண்ணுவீங்கல்ல. உங்களுக்கு செட்டிங் இருக்குது. ஆமாம், செட்டிங் இருக்குது, அதில் போய் பார்க்கணும். நான் ட்ரை பண்ணேன். அதாவது வந்து யூடியூப்பில் செட்டிங்கில் போய் தமிழ் வச்சு பார்த்தேன், ஆனால் வரலை. அதில் இதில் இதுக்குன்னு இதில் எதுவும் செட்டிங்ஸும் வரலை. இதில் ஏதாவது மாற்றணும்னு பார்த்தாலும் மாற மாட்டேங்குது. நான் ஒரு 2 மாதமாக லைவே போடலை. அதான் மதியம் கேட்டு சொல்கிறேன். ஓகே, கேட்டு சொல்லுங்கள், கேட்டு சொல்லுங்கள், எப்படின்னு கேட்டு சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா? சரி, இந்த எழுத்துக்களுக்கு விருப்பம் இருந்தால் பதில் சொல்லுங்கள். விளக்குத்திரின்னு இருக்குது. இந்த வார்த்தையில் என்னென்ன, இந்த எழுத்தில் என்னென்ன வார்த்தைகள் வந்து கண்டுபிடிக்கலாம்? திரி போடலாமா? திரி. ஓகே, திரி வந்துருச்சு. சொல்லுங்கள் பாப்போம். நீங்கள் லைவில் இருந்தால் சொல்லுங்கள். ஓகே கடல் புறா, ஓகே பாய். ம்.
Kanchipuram.